தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்றைக்கு நம்முடைய Erithanal வலையொலியில் எந்த பொருளில் பேசப் போகிறோம் என்று சொன்னால், அண்மையிலே நடந்து முடிந்த இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் குறித்தும் அனுர குமார திசாநாயக்காவின் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்தும் பேச இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு தொடங்கி ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை ஏறக்குறைய முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் தமிழீழ விடுதலை போராட்டம், கருவி ஏந்திய விடுதலை புரட்சி ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே ஒரு நிலைப்பாட்டிற்கு வந்தது. முடிந்து விட்டது என்று சொல்ல முடியாது, ஒரு நிலைப்பாட்டிற்கு வந்தது. விடுதலை புலிகள் இயக்கம் தங்களுடைய கருவிகளை அமைதிப்படுத்துகிறோம் என்று சொல்லி ஒரு முடிவெடுத்து அறிவித்தார்கள். அதன் பின்னால் வந்த செய்திகளை நாம் பேசி இங்க பயனில்லை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தமிழரசு கட்சி தந்தை செல்வா, நாவலர் அமிர்தலிங்கம் போன்றவர்கள் தலைமையிலான தமிழர் கட்சி இலங்கையிலே பதினெட்டு இடங்களை பெற்று வலிமையான ஒரு தமிழர் கட்சியாக அமைப்பாக திகழ்ந்தது. மக்கள் எந்த கட்சி போட்டியிட்டாலும் தமிழர்கள் தான் ஆதரவு தெரிவிப்பார்கள். சிங்கள கட்சியை ஆதரித்து வாக்களிக்க மாட்டார்கள், வரலாறு இல்லை. முதலில் ஐம்பதுக்கு ஐம்பது கேட்டார்கள் நம்முடைய தமிழர்கள் சிங்களவர்களிடம். கல்வி வேலை வாய்ப்புகளில் இடப்பங்கீடு எங்களுக்கு ஐம்பதுக்கு ஐம்பது கொடுங்கள் என்று கேட்டார்கள். பிறகு மக்கள் தொகை அடிப்படையிலாவது கணக்கிட்டு கொடுங்கள், படைத்துறையா இருந்தாலும் படைத்துறையில் தமிழர்கள் நூறு பேர் இருந்தால் முப்பது பேர் தமிழர்கள் இருக்க வேண்டும் என்று கேட்டார்கள். இலங்கையின் குடியரசுத் தலைவராக பௌத்த சமயத்தை சாராத எவரும் வர முடியாது. அரசியல் சட்டம் அப்படி. இந்துவும் வர முடியாது, இஸ்லாமியரும் வர முடியாது, வேற எந்த சமயத்தவரும் வர முடியாது. அப்படியான ஒரு அரசியல் யாப்பை அவர்கள் யாத்து வைத்திருக்கிறார். ஆனால் அமைச்சர்களாக வரலாம், வணக்கத்துக்குரிய மேயர்களாக வரலாம், நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வரலாம், இப்படியான பதவிகளுக்கு வர முடியும். அந்த வகையிலே ஐம்பதுக்கு ஐம்பது கேட்டார்கள், மக்கள் தொகை விகிதாச்சார அடிப்படையில் கேட்டார்கள், வட்டார ஆட்சியை கேட்டார்கள், உள்ளாட்சி மன்றங்களுடைய ஆளுமையை கேட்டார்கள், மாகாண ஆட்சி கேட்டார்கள், மாகாண தன்னாட்சி கேட்டார்கள், சமஷ்டி என்று கூட அதை சொன்னார்கள். தமிழர்கள் பகுதியை நாங்கள் தமிழர்களை ஆண்டு கொள்கிறோம், ஒன்றுபட்ட இலங்கைக்குள் என்று தந்தை செல்வா காலத்திலிருந்து அறவழி போராட்டம், ஜனநாயக போராட்டம் நடைபெற்று எழுபத்தி ஏழிலே ஒரு முடிவுக்கு வருது. இனிமேல் அவரே சொல்லிவிட்டார், இலங்கையின் காந்தி என்று சொல்லக்கூடிய தந்தை செல்வா சொல்லிவிட்டார், துப்பாக்கி முனைகளில் தான் தமிழீழம் பிறக்கும், வேறு வழியில் என்று வட்டுக்கோட்டையிலே இனிமேல் தமிழ் ஈழம் ஒன்றே இறுதி தீர்வு, அதை நோக்கி நம்முடைய களத்தை மாற்றி அமைப்போம் என்று அவர் இளைஞர்களுக்கு வழிகாட்டி விட்டு போய்விட்டார். அவர் வழியை பின்பற்றிய பல்வேறு இயக்கங்கள், அமைப்புகள், தலைவர்கள் தோன்றினாலும் கூட காலமும் களமும் தான் யாரை தலைவர் என்று அடையாளம் காட்டுகிறதோ, எந்த இயக்கத்தை புரட்சிகர இயக்கம், விடுதலை இயக்கம் என்று அடையாளம் காட்டுகிறதோ அதை அந்த காலமும் களமுமே முடிவு செய்யும் என்ற அடிப்படையில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தையும் தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரனார் அவரையும் காலமும் களமும் காட்டியது, உருவாக்கியது. இந்த முப்பத்தி ஐந்து ஆண்டு கால வெடி சத்தங்களுக்கு இடையிலான அந்த விடுதலை போராட்டத்தில் ஏறக்குறைய இருபது ஆண்டுகள் புலிக்கொடியை பறக்க விட்டார். பணம் மட்டும்தான் அச்சிடவில்லை, படை வலியும் இருந்தது. நான்கு படைகளை வைத்திருந்தார். தரைப்படை, கடற்படை, வான்படை என்று. அதுக்கு அடுத்த படை என்ன படை என்று உங்களுக்கு தெரியும், உலகத் தமிழர். நீதித்துறை இயங்கியது, போக்குவரத்து துறை இயங்கியது, வானூர்திகள் விடப்பட்டன, பள்ளிக்கூடங்கள், கல்வி சாலைகள், பல்கலைக்கழகங்கள் எல்லாம் ஒரு நாட்டுக்கான அனைத்து தகுதிகளையும் பெற்ற ஒரு தனி நாடு என்கின்ற அந்த ஏற்பிசைவு அங்கீகாரம் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லாமே இருந்தது. இருபது ஆண்டுகள் தமிழ் ஈழத்தின் தனிப்பெரும் தலைவராக தேசிய தலைவர் விளங்கினார். ரெண்டாயிரத்தி ஒன்பது உலகத் தமிழர்கள் வெளிநீர் சிந்தக்கூடிய அந்த முடிவு இன்றைய வரைக்கும் விடை தெரியவில்லை. அதற்கு பிறகு இந்த தலைவர் ரணில் பிரபா உடன்படிக்கை புரிந்துணர்வு ஒப்பந்தமெல்லாம் நம்ம பார்த்தோம். ஒரு தீர்வு திட்டத்தை எல்லாம் முன்வைத்தார். ஒரே நாடாக இருக்கட்டும், ஒரே படைத்துறையாக இருக்கட்டும், தமிழர்களுக்கு அதிலே இடப்பங்கீடு வழங்கட்டும், குடியரசுத் தலைவர் இருக்கட்டும், இரண்டு தலைமை அமைச்சர்கள், தமிழீழத்துக்கு ஒரு தலைமை அமைச்சர் அதாவது பிரதமர், இலங்கை சிங்களவர்களுக்கு ஒரு தலைமை அமைச்சர் பிரதமர், ஆளுமை செய்வோம். ஒட்டுமொத்த இலங்கை நாட்டுக்கு ஏதாவது ஒரு பேரிடர் வந்தால் குடியரசுத் தலைவர் ஜனாதிபதிக்கு அதிகாரம் இருக்கட்டும், மற்ற உள்கட்டமைப்புகளை அதனுடைய செயற்பாடுகளை நிறுத்திவிட்டு அதிகாரம் கொடுக்கலாம், படைத்துறைக்கு அதிகாரம் கொடுக்கலாம் என்றெல்லாம் மிக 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 தேசிய இனங்களின் தன்னுரிமை, சுய நிர்ணய உரிமை என்ற அடிப்படையிலே பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்தது. எத்தனையோ இரண்டைகளை அடையாளம் கண்டு தீர்வு கண்ட தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரனார் அவர்கள் இந்த கருணாக்களை மட்டும் அடையாளம் காணாமல் போனது அல்லது அவர்களுடைய இரண்டக வேலைகளுக்கு ஒரு தீர்வு முடிவு கட்டாமல் போனது எவ்வளவு பெரிய வீழ்ச்சியை, பின்னடைவை நமக்கு தந்தது என்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை உலகுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியது. இப்பொழுது உம் கட்சி இருக்கிறது, தமிழரசு கட்சி இருக்கிறது, சம்பந்தம் மறைந்து போய்விட்டார். அவர் தமிழ்நாட்டு எப்படி தமிழ்நாட்டுக்கு கலைஞர் மு கருணாநிதியோ அதுபோல ஈழத்துக்கு சம்பந்தம், அப்படித்தான் நாவலர் அமிர்தலிங்கத்துக்கும் சூட்டப்பட்டது. இப்ப சுமந்திரன் என்பவர் அங்கே பல்வேறு குழப்பங்களை, தமிழர்களிடையே பிளவுகளை ஏற்படுத்தி தேசிய மக்கள் சக்தி என்ற கட்சிக்கு, அதாவது அனுர குமார திசாநாயக்கா தலைமையிலான கட்சிக்கு ஆதரவாளரா அல்லது சஜித் பிரேமதாசாவுக்கு யாராவது ஒரு சிங்கள தலைவரை அண்டி பிழைக்கக்கூடிய நிலைக்கு அவர் குழப்பங்களை ஏற்படுத்தி இருக்கிறார். வரலாற்றில் எந்த காலத்திலும் இல்லாத அளவுக்கு வடக்கு மாகாணத்திலே, குறிப்பாக யாழ்ப்பாணம் பகுதிகளிலே தேசிய மக்கள் சக்தி வேட்பாளர்கள் அனுர குமார திசாநாயக்கா சுட்டுவிரல் காட்டிய வேட்பாளர்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு வேண்டாத வேலை அல்லது கெடு வாய்ப்பு நம்முடைய மக்களுக்கு ஏன்னா இந்த இதழில் அருமையாக எழுதியிருக்க குமுதம் ரிப்போர்ட்டர் என்கின்ற பத்திரிகையிலே மிக அழகாக எழுதியிருக்கிறார்கள். சண்டைக்காரன் சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலிலே விழுந்து விடலாம். சாட்சிக்காரன் தமிழன் காலில் விழுந்து அல்லல் படுவதை விட அனுரகுமார திசநாயக்கா எவ்வளவோ தாழ்விலே அவங்க அல்ல விழுந்தாலும் அவங்க கட்சி வேட்பாளருக்கு ஆதரவு கொடுத்து விட்டார்கள். இருநூத்தி இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நடுவே நூத்தி ஐம்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை மிக வலிமையாக பெற்ற திசநாயக்கா சில வேலைகளை செய்திருக்கிறார். அங்கே யாழ்ப்பாணத்துக்கு போகும்போது அச்சுவேலி வசவலான் சாலையை திறந்துவிட்டு அங்குள்ள படை முகாம்களை திரும்ப பெற்றிருக்கிறார். அது மிகப்பெரிய ஒரு வரவேற்பை நம்முடைய மக்கள் நடுவே அமைத்திருக்கிறார். அவர் இனம் என்றால் அவர் சிங்களவர் தான், சிங்கள இன வெறியர் தான். கடந்த கால வரலாறு சொல்லுகிறது நமக்கு. ஆனால் அவர் ஒரு பொது உடைமை கொள்கையை சார்ந்தவர். எளிய தமிழன் என்று நம்ம சொல்கிறோம் இல்லையா, செந்தமிழர் சீமானே, அதே போல அவர் ஒரு எளிய சிங்களவர், எளிய குடும்பத்திலே விளிம்பு நிலை குடும்பங்களிலே பிறந்தவர். அந்த புரட்சிகர சிந்தனை ஜனநாயக பாதையில் தான் வருகிறார். ஆனால் அந்த புரட்சிகர சிந்தனையோடு சொல்லுகிறார், இனிமேல் வேறுபாடு வேண்டாம், தமிழர் சிங்களவர் முஸ்லீம் மலையக தமிழர்கள் என்று பிளவுபட்டு நிற்க வேண்டாம். ஏன்னா அங்க உள்ள பொருளாதார நெருக்கடி எப்படி எழுந்து நிற்கவே முடியாது. அந்த வகையிலே பிளவுகள் வேண்டாம், நாட்டை கட்டி எழுப்புகிற இந்த பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து மீண்டு வருவதற்கான வேலைகளை செய்வோம் என்று எல்லோரையும் அரவணைத்து போவது போல் சில நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார். இரண்டு தமிழர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறார். மொத்தம் இருபத்தி எட்டு தமிழர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இலங்கையிலே தேர்வு செய்யப்பட்டாலும் ரெண்டு அமைச்சர்கள், அதிலே மலையகத்தைச் சேர்ந்த ஒரு தங்கையினுடைய பேச்சை கேட்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. குமார திசாநாயக்காவை தலைவராக ஏற்றுக்கொண்ட அந்த தங்கை மலையக தமிழர், இந்திய வம்சாவளி தமிழர், அவருடைய பேச்சு அவ்வளவு சிறப்பாக இருக்கிறது. சிங்களரை சார்ந்துதான் பேசுகிறார், வேறு வழி இல்லை. வேறு வழி இல்லாமல் இப்போதைக்கு நமக்கு ஒரு அமைதியான வாழ்க்கை தேவை. தமிழீழ பகுதியை ஆக்கிரமித்து வைத்துக் கொண்டிருக்கிற சிங்கள படைகள் வெளியேற வேண்டும், திரும்ப பெற வேண்டும். வேளாண்மை தொழிலில் மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுக்கு முன்பு எப்படி ஈடுபட்டோமோ அதே போல வேளாண்மை தொழிலிலும் மீன்பிடி தொழிலிலும் ஈடுபட வேண்டும், பொருளாதாரம் மீட்ட வேண்டும். இப்போதைக்கு ஒரு அமைதியான வாழ்க்கை எங்களுக்கு தேவை என்ற எண்ணத்தில் தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு வாக்களித்து ஒரு இப்போதைக்கு தற்காலிகமாக ஒரு அமைதி நிலையை கொண்டு வந்திருக்கிறார்கள். நம்முடைய அனுர குமார திசாநாயக்கா இன்றைக்கு அதிபராக இருந்து ஜனநாயக பாதையிலே நாடாளுமன்ற தேர்தல் முடித்து பெருவாரியான நாடாளுமன்ற உறுப்பினர் பெற்று அமைச்சரவை அமைத்து விட்டார். ஏற்கனவே சீனத்தின் ஆதிக்கம் அங்கே இருக்கு. சீனா விடுதலை பெற்ற இந்தியாவுக்கு எப்பொழுதும் பகை நாடாகவே இருந்து கொண்டிருக்கிறது. வடக்கே நாகாலாந்து, மிசோரம், திரிபுராவிலே எல்லை சிக்கல் இருக்கிறது. நம்முடைய விடுதலை பெற்ற இந்தியாவினுடைய முதல் தலைமை அமைச்சர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் இங்கே சீன பகை நாடாக இருக்கிறது. நம்மிடமிருந்து பிரிந்து சென்ற பாகிஸ்தானும் நம்முடைய எதிரி நாடாக இருக்கிறது. எனவே இந்தியாவினுடைய படைத்துறை கட்டமைப்புகளை மிக பாதுகாப்பாக கமுக்கமாக வைத்திருக்க வேண்டும் என்று தென் மாவட்டங்களில் கொண்டு வைத்தார். சென்னையிலே, கர்நாடகத்திலே, ஆந்திராவிலே, கேரளாவிலே, இப்படி மத்திய பிரதேச தெற்கே உள்ள திருச்சிலை துப்பாக்கி தொழிற்சாலை, ஆவடி டேங்க் தொழிற்சாலை, விசாகப்பட்டினம் துறைமுகம், இப்படி தென் மாநிலங்களில் கொண்டு இந்த இராணுவ கேந்திரங்கள் சொல்லுவாங்க, படைத்துறை முகாம்களை கமுக்கமாக வைக்க வேண்டும் என்று அன்றைக்கே அவருக்கு நெருக்கமாக இருந்த பெருந்தலைவர் காமராஜர், மூதறிஞர் ராஜாஜி போன்றவர்களோடு கலந்து பேசி பாதுகாப்பாக வைத்தார். ஆனால் தெற்கு முனையில, தெற்கு வாசலில் வந்து நிற்கிறான் சீனாக்காரன். முதல் இழப்பு, முதல் பாதிப்பு யாருக்கு என்றால் தமிழ்நாட்டுக்கு தான். தமிழ்நாட்டை ஒட்டி இருக்கிறது ஈழம், இலங்கை. அந்த வகையிலே அந்த சீன பிடியிலிருந்து ஒட்டுமொத்த இலங்கையை விடுவித்து இந்தியாவுக்கு சார்பான நாடாக இல்லாவிட்டாலும் கூட இந்தியாவின் எதிர்ப்பை ஏற்காத அல்லது எதிர்ப்பை உருவாக்காத ஒரு நட்பு நாடாக கொண்டு போவாரா மாட்டாரா திசநாயக்கா என்பது போக போகத்தான் தெரியும். அதே போல கிழக்கே கூட தமிழர் கட்சி வேட்பாளர்கள் ஐந்து பேர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மட்டக்களப்பு, திரிகோணமலை, அம்பாறை போன்ற பகுதிகளிலே மலையக தமிழர்களிடத்திலே ஐந்து நாடாளுமன்ற உறுப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் தனித்தமிழ் ஈழத்தின் அடையாளம் என்று சொல்லப்படுகிற கிளிநொச்சியிலே, யாழ்ப்பாணத்திலே திசநாயக்கா கட்சி தான் வெற்றி பெற்றது. அந்த வகையிலே இப்ப தமிழர்களை அரவணைப்போம், எல்லோருக்கும் எல்லா உரிமைகளும் உண்டு, சம உரிமை உண்டு என்று வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார். அதனுடைய அடையாளமாகத்தான் அச்சுவேலி வசவலான் சாலையை திறந்து பெருவாரியான தமிழர்களை திரட்டி அந்த தமிழர்களிடத்திலே பேசியிருக்கிறார். இது தொடர்பாக நம்முடைய தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரனாரின் அண்ணன் மனோகருடைய மகன் கார்த்திக் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதுதான் பெரிய வேடிக்கையா இருக்கு. என்ன சொல், தமிழீழம் என்பவர்கள் அனைவருமே வெளிநாட்டில் செட்டில் ஆனவர்கள். அப்ப இவர் எங்க இருக்காரு? மனோகரனும் மனோகரன் மகன் கார்த்திக்கும் எங்க இருக்காங்க? ஈழத்திலேயா இருக்கிறாங்க. அவர் சொல்லியிருக்கிறார், செட்டில் ஆனவர்கள் தமிழீழம் கிடைத்தாலும் கூட நாட்டு பக்கம் வருவார்களா என்பது கேள்விக்குரிய. ஜனாதிபதி அனுராவின் ஆரம்பம் நன்றாகத்தான் இருக்கிறது, இது நீடிக்குமா என்பதற்கு காலம்தான் பதில் சொல்லும் என்கிறார். இவரே வெளிநாட்டில் இருக்காரு, இவர் என்ன மற்றவர்கள் சொல்லுவது? தமிழீழ விடுதலை போராட்டத்தை தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரனார் கையில் எடுத்த உடனே மனோகரன் வெளியேறி விட்டார். கொஞ்ச காலம் சென்னையிலலாம் இருந்தார், நல்லா போய் சந்தித்திருக்கிறார் அவரை. ஆனா அவர் முழுக்க முழுக்க இபிஆர்எல்எஃப் சார்பாளராக இருந்தார். ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை இயக்கம், அதாவது பத்மநாபா தலைமை ஏற்று, இன்னும் சொல்ல வேண்டுமா பத்மநாபா அமைப்பினுடைய ஒரு முதன்மை படை தளபதியிடை தான் குடும்ப உறவு வைத்திருக்கிறார். எனவே மனோகரன் கூட முழுமையாக தேசிய தலைவர் பிரபாகரனை ஆதரித்து நிற்கவில்லை, சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த கார்த்திக் என்பவர் அவருடைய தாயார் இபிஆர்எல்எஃப் சார்ந்தவர்கள், குடும்பத்தை சார்ந்தவர் என்பவர் முழுக்க முழுக்க இயக்கத்துக்கு எதிராகத்தான் சொல்றார். அவர் சொல்றார், தமிழீழம் என்பவர்கள் ஈழத்தில் இல்லை, வெளிநாட்டில் தான் இருக்க. நீங்களே வெளிநாட்டில் தான் இருக்க, வாங்க வந்து ஈழத்தில் குடியேறுங்க, வல்வெட்டித்துறையில் குடியேறுங்க, ஒரு ஜனநாயக இயக்கத்தை கட்டமைங்க, தமிழர்கள் ஆதரவை பெறுங்க. அதற்கெல்லாம் தகுதியானவரா என்றால் அந்த கார்த்திக் இல்லை. அந்த வகையிலே நடந்து முடிந்த இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி எட்டு தமிழர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். திசநாயக்கா தமிழர்களை அரவணைப்போம், சம உரிமை வழங்குவோம் என்று சொல்லியிருக்கிறார். இது உலகத் தமிழர்களிடையே எப்படி பார்க்கப்படுகிறது என்று இனிமேல் தான் தெரியும். நம்முடைய நாடு கடந்த தமிழில் அரசு இருக்கிறது. புலம்பெயர் தமிழர்களை வலிமையானவர்கள், கருத்து வலிமையுள்ளவர்கள், பொருளாதார வலிமையுள்ளவர்களாக உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆறு மாத காலம் நம்முடைய குமார திசாநாயக்காவினுடைய ஆட்சி, தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய ஆட்சி எப்படி, ஏன்னா இதுதான் வலிமையான கட்சி, முதன்மையான கட்சியே இல்லை. நம்முடைய ஐக்கிய மக்கள் சக்தியை சஜித் பிரேமதாச நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திருக்கிறார். அவரால் பெரிய அளவில் மாற்றங்களை கொண்டு வர முடியாது. அந்த வகையிலே முஸ்லீம் அமைப்பை சார்ந்தவர் மூன்று பேர் இருக்கிறாங்க. நம்முடைய தமிழர்கள் இருபத்தி எட்டு பேர் இருக்காங்க. கிழக்கு மாகாணத்தில் மட்டும் ஐந்து பேர், ஏழு பேர் சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினராக வந்திருக்கிறாங்க. எனவே இந்த அரசு எப்படி தமிழீழ மக்களை, மலையக தமிழர்களை, இஸ்லாமிய தமிழர்களை, இஸ்லாமிய கிறிஸ்தவர்களை எப்படி அரவணைக்கிறது, எப்படி அரசில் இவர்களை பங்கேற்க வைக்கிறது, எல்லா வகையிலும் எப்படி சம உரிமை வழங்குகிறார்களா இல்லை என்பதை ஒரு ஆறு மாதம் பொறுத்திருந்து பார்க்கக்கூடிய நிலைக்கு நாமெல்லாம் ஆளாகி இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் தமிழீழ மக்கள் இப்போதைக்கு அமைதியை விரும்புகிற நோக்கத்தில் தான் தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு ஆதரவு தந்திருக்கிறாங்க. எனவே ஒரு ஆறு மாத காலம் பொறுத்திருந்து பார்ப்போம். பிறகு அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கிறது என்பதை தமிழீழ மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அழுது அழுது பெற்றாலும் தாய் தான் பிள்ளையை பெற்றெடுக்க வேண்டும், மற்றவர்கள் பெற்றெடுக்க முடியாது. மற்றவர்கள் துணையாக இருக்கலாம், மருத்துவ உதவி செய்யலாம், அந்த வலிகளுக்கு ஆறுதல் வழங்கலாமே தவிர, ஆதரவு தரலாமே தவிர குழந்தையை தாய் தான் பெற்றெடுக்கணும். அதே போல தமிழீழத்தின் முடிவு எதுவானாலும் அது ஈழத் தமிழர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். ஈழத்தமிழர்கள் பெரும்பான்மையோர் என்ன முடிவோ அதை ஆதரிக்க வேண்டியது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் கடமை, புலம்பெயர் தமிழர்களின் கடமை, உலகெங்கும் பறந்து வாழக்கூடிய தமிழர்களின் கடமை. அந்த கடமையை செய்வதற்கு என்றைக்கும் நாம் அணியமாக இருப்போம் என்ற நிலை இந்த இலங்கை தொடர்பான நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான நம்முடைய கருத்துரை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.